தாலி கொடிக்காக 1000 தொப்புள் கொடிகளை தியாகம் செய்வாங்க பெண். அது பெண்மையினுடைய உச்சம். அது இந்திரஜித்தன் செத்து கிடக்குறான். அது ராமலிங்க அண்ணா எப்படி சொல்வாரு, நான் ருசிச்சு ருசிச்சு கேட்டிருக்கேன். இந்திரஜித்தன் செத்து கிடக்குறான். இந்திரஜித்தனை பார்க்குறான் அந்த தாய், பார்த்து ஐயோ மகனே அப்படியே வந்து விழுந்தானா. மேல மேல எப்படி விழுந்தானா, ஒரு மலை இருந்தது, அந்த மலையில ஒரு மயில் வந்து மோதுற மாதிரி மோதி விழுந்தாளாம். கீழே விழுந்து பையனை பத்தி தானே பாடணும், பையனை பத்தி சொல்லிட்டான். பாடிக்கிட்டே வந்து கடைசி எங்க தெரியுமா நிறுத்தினா, அரக்கர்த்தம் பறவையெல்லாம் வெஞ்சின மனிதர் கொள்ள வெகுண்டதே மீண்டதில்லை, அஞ்சினேன் அஞ்சினேன் அச்சீதை எனும் அமுதால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்தன் இத்தகைய நன்றோன். அங்க கூட புருஷனை பத்தி தான் கவலைப்பட்டான். சரி, இப்ப புருஷன் விழுந்து கிடக்குறான். இது நான் இந்த செய்தியோட நான் இப்படி நிறுத்துறேன். அங்க கிடக்குறாங்க. அண்ணா சொல்லி கேட்கணும், அந்த இசை குரல் வந்து அவருக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட குரல். அப்படி இசையா அவர் சொல்லும் பொழுது நான்லாம் வந்து நேரா போர்க்களத்துல தான் நிற்பேன். இப்படி கிடக்குறான், எவ்வளவு பெரிய உருவங்க அப்படி கிடக்குது. ஓடி வந்து மேல விழுந்தா. விழுந்து எப்படி விழுந்தான்னா, தரங்க நீர் வேலையில் தடித்து விழுந்தன. தரங்கம்னா மின்னல், கடல், நீர்வேல். அந்த நீர்ல தரங்கம்னா கடல். அப்படி நிக்கிற மாதிரி அந்த மின்னல் விழுந்த மாதிரி, கடல்ல மின்னல் விழுந்த மாதிரி விழுந்தாலாம். இப்ப பாருங்களேன், பையனோட மோதும் போது மலையில மயில் மோதுச்சு. மயில் வேறு மலை வேறு. புருஷன் கடல், மனைவி மின்னல். மின்னல் வேறு கடல் வேறு இல்லை. விழுந்த அப்புறமா ரெண்டும் ஒண்ணுதான். உள்ள அப்படியே விழுந்துட்டான், உள்ள போயிட்டா அப்படியே விழுந்துட்டான். விழுந்துட்டு கம்பன் எழுதுறாங்க பாட்டு. நீங்க அந்த ரெண்டே ரெண்டு பாட்டு நீங்க படிச்சீங்கன்னா, உண்மையா படிச்சுட்டோம்னா ஆன்மாவிற்குள் ஒலிக்கும் மணி. விழுந்துட்டு அவ புலம்புறாளா, ஏங்கி விழுந்துட்டா, என்னென்னமோ கூப்பிடுறா. கூப்பிட்டு ஏங்கி எழுந்து அவன் பொன் தழைத்த பொறு மார்பினை தன் தழை கைகளால் தழுவி, தன்னுடைய தழை போன்ற கைகளை எடுத்து அப்படி தழுவி தழுவி தனி நின்று அழைத்து. புருஷன் விழுந்திருக்கான், என்ன சொன்னாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறான். என்ன சொன்னா எந்திரிப்பான் இவன்? என்னென்னமோ சொல்லி பார்த்துதான் எந்திரிக்க மாட்டேங்கிறான். தனிமையில் இருக்கின்ற பொழுது, தனிமையில இருக்கின்ற பொழுது கணவனுக்கும் மனைவிக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு சில விழிகள் இருக்குல்ல, மனைவி கணவனையும் கணவன் மனைவியையும் அழைத்துக் கொள்ளுகின்ற விழி. தனிமையில் தான் தன் கணவனை அழைக்கின்ற அந்த பெயர் சொல்லி அழைத்தாளாம். கீழே விழும்பொழுது தனி நின்று அழைத்து உயிர்த்தாள், உயிர் நீங்கினாள். அவ்வளவுதான். அந்த நிக்நேமை கூப்பிட்டுட்டு செத்துட்டாங்க.
அவ புலம்புற அந்த பாடல்கள் எல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அது ஒப்பாரிக்குன்னே கம்பனுக்கு தனி டாக்டரேட்டே கொடுக்கலாம். தனி அந்த ஒவ்வொரு ஒப்பாரியும் எடுத்தீங்கன்னா அதுல அந்த மண்டோதரி சொல்றதை நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க, 10 ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். அவன் ரொம்ப அழகான ஒரு பாட்டு அது. பிரிச்சு பாத்தீங்கன்னா அப்படியே காட்சியா விரியும். வெள்ளெருக்கன் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி, அந்த வெள்ளெருக்கன் சடைமுடியானுடைய மலையை எடுத்த அந்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிர் இருக்கும் இடம் நாடி இழைத்தவாரோ. ராமனுடைய அம்பு எல்லாத்தையும் தொலைச்சிருச்சான் போய். எப்படி எழுதுறான் பாருங்க. வெள்ளருக்கன் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிர் இருக்கும் இடம் நாடி இழைத்தவாரோ. கள்ளிருக்கும் மலர் கூந்தல் ஜானகி. எனக்கு மலர் போயிருச்சு, என் மலர் போயிருச்சு, என் கூந்தல்ல இனி மலர் இல்லை. ஆனா ராமன் உயிரோட இருக்கிறான், சீதா உயிரோட இருக்கிறா. சீதைக்கு தலையில பூ வச்சுக்கிற அனுமதி உண்டு. அவ அங்க புலம்புறா பாருங்க. கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கரந்த காதல் உள்ளிருக்கும் என நினைந்து உடற்புகுந்து தடவியதோ ஒருவன் வாழி. அப்படியே போய் தேடிச்சா, என் புருஷனுடைய உயிரை தேடிச்சா, ஜானகியினுடைய ஆசை இங்க எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடிச்சா. சொல்லிக்கிட்டே இது சொல்லிட்டு செத்து போயிட்டாங்க. நான் இங்க சொல்லி நிறைவு செய்கிறேன். இப்போ ராவணன் செத்துட்டான், மண்டோதரியும் செத்துட்டான். இப்ப கதை முடிஞ்சுது. அடுத்தது மகுடாபிஷேகம், அவங்க போறாங்க. பெண்மையினுடைய உச்சமாக ஒரு விஷயம் ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக இருக்கக்கூடிய இந்த அவைக்கு சொல்கிறேன். எவ்வளவுதான் ஆண் திணவெடுத்து வெளியில் சுற்றினாலும் கற்புக்கரசியான ஒரு பெண் வீட்டில் இருந்தால் அந்த ஆணினுடைய இறுதி அந்த பெண்ணினுடைய காலடியில் தான் வந்து விழும். இயற்கை இதை தவிர்த்து வேற வாய்ப்பையே தந்தது இல்லை. பெண்மையினுடைய உச்சத்தை சொல்கிறேன். ராவணன் செத்து போயிட்டான், நீர்க்கடன் செய்கிறார்கள். கம்பன் ஒரு பாத்திரத்தை மிக சிறப்பான முறையில் படைத்து அந்த பாத்திரத்தின் உச்சத்திலே பெண்மையை வெற்றி பெற செய்திருக்கிறான் என்றால் அது மண்டோதரியின் பாத்திரம். மண்டோதரி கீழே விழுந்து கிடக்கிறாள். முதல்ல யாருக்கு தெரியுமா கிரியை பண்ணாங்க? ராவணனுக்கு பண்ணாங்களா மண்டோதரிக்கு பண்ணாங்களான்னா முதல்ல கிரியை பண்ணது, முதல்ல கொண்டு போய் புதைச்சது, முதல்ல கொண்டு போய் எரிச்சது மண்டோதரியத்தான். மண்டோதரிய புதைச்சிட்டாங்களா? எரிச்சிட்டாங்க. எரிச்சு அந்த இடம் இருக்கு. மக்களே, கணவன் இறந்த இடத்தில் மனைவியை எரிப்பதும் கணவன் இருக்கின்ற பொழுதே மனைவி போய் விழுந்து இறப்பதும் தான் மரபு இல்லையா? இங்க கம்பன் உச்ச நிலையில் எங்கே நின்று செலுத்துகிறான் பாருங்கள் பெண்மையினுடைய அந்த தன்மையை, அந்த சூட்சும கலையை.
மயன் மகள் எங்கே அடங்கினாளோ மயன் மகள் அடங்கிய அந்த இடத்தில் அதற்கு மேலேதான் ராவணனை வைத்து புதைத்தார்கள், ராவணனை வைத்து அடக்கம் செய்தார்கள் என்ற நிலையில் இறுதியாக ஒரு ஆண் சாந்தம் அடையக்கூடிய ஒரு நிலையாக தான் மிக சரியான முறையில் கைப்பிடித்து இருக்கக்கூடிய அந்த மனைவியினுடைய ஆத்மாவோடுதான் என்று சொல்லி நிறைவு செய்கின்ற இந்த நிலையில் கம்பனில் பெண்மை என்கின்ற தலைப்பில் என்னையும் ஒரு பொருளாக மதித்து சில நிமிடங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி இடம்.